உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். சிறுகுறிஞ்சான் மூலிகை மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். இந்த சிறுகுறிஞ்சான் வந்து சிறு கொடி இனத்தை சேர்ந்தது. இது வந்து நீரோடைகள்லையும் மலைப்பாங்கான பகுதிகள்லையும் வந்து சின்ன கொடியாக வந்து வேறு ஒரு செடிகளில் வந்து கொடி மாதிரி ஏறி படர்ந்துருக்கும். இதனுடைய விதைகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். சுகருக்கு வந்து ஒரு நல்ல மெடிசன் அது பயன்படுது. கிராமத்தில் வந்து சர்க்கரை கொல்லி, சிறுகுறிஞ்சான் அப்படின்னு இதுக்கு பேர் வட்டார வழக்குகளில் பேர் சொல்கிறாங்க. இந்த பாக்கெட்டில் என்ன போட்டிருக்குன்றதை பார்க்கலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது, இருமலை குறைக்கிறது, உடல் வெப்பத்தை தணிக்கிறது. 1 to 2 gram தினமும் இரு வேளை வந்து மருத்துவரின் அறிவுரைப்படி பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம 1 ஸ்பூன் to 2 spoon நம்ம வந்து சாப்பிட்லாம். சுகரை கண்ட்ரோல் படுத்தும். வேறு விதமான அது என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து குதிங்கால் வலிக்கு வாத நோயை குணமாக்குறதுல ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. குதிங்கால் வாதம் சொல்லக்கூடிய குதிங்கால் வீக்கம் வலி, இதுக்கு வந்து நம்ம விளக்கெண்ணெயில் வந்து இதை விளக்கெண்ணெய் சூடுபடுத்தி இதை ஒரு ஸ்பூனை போட்டு அப்படியே நல்லா பேஸ்ட் மாதிரி கிண்டி கருக விடாமல் எடுத்து அப்படியே பதமாக வச்சு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா குதிங்கால் வலியை வீக்கத்தை குணமாக்குறதுல ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. சின்ன சின்ன விஷக்கடிகளுக்கும் இதை வந்து நம்ம கஷாயமாக போட்டு 2 மிளகை சேர்த்து கஷாயம் போட்டு குடிக்கிறப்ப ஒரு நல்ல விஷக்கடியை குணமாக்குறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. வேறு சுகருனால் வரக்கூடிய அந்த யூரின் ட்ராக்கில் வெடிப்பு, எரிச்சல், இந்த காலில் ஊசி மாதிரி குத்துறது, அதுக்குள்ள இது வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் உள்ள ஒரு மருந்தாக பயன்படுது. அடிபட்ட வீக்கங்களுக்கு இது வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருந்தை பார்த்தோம். அது வந்து இதே மாதிரி வந்து சுரக்கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கம் ஒரு கட்டி மாதிரி வரும், சுரக்கட்டின்றது. அந்த கல்லீரல் வீக்கத்துக்கும் அந்த விளக்கெண்ணெயில் வந்து நம்ம இதை வந்து வீக்கத்துக்கு எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி குதிகால் வலி வீக்கத்துக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணி கட்டுறோமோ அதே மாதிரி இதை வந்து வீக்கத்துக்கு நம்ம வச்சு கட்டுறப்ப அதனுடைய வீக்கம் இது குணமாக்கும். சிறு சிறு விஷக்கடி, ஸ்கின் டிசீஸு, அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. தோல் நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். 1 கிராம் to 2 gram சின்ன சின்ன லேசாக அரிப்பு, ஸ்கின் டிசீஸு, வேக்கூர் மாதிரி வருது அப்படின்ற ஒரு சின்ன இதுக்கெலாம் இதை வந்து நம்ம கஷாயமாக போட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப கசப்பு சுவை மிக்கது, ஆன்டிபயோட்டிக் மருந்து மாதிரி இது. இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு வந்து வாயினுடைய வேறு எந்த சுவையும் தெரியாது அப்படின்னு சித்தர்கள் நூலில் குறிப்பிட்டிருக்காங்க சிறுகுறிஞ்சானை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.